ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரி வந்து வெளில வர டைமில் தாத்தா வந்து, பார்த்தியா இங்கே பாரு கலா, பாரு காவேரி வந்துட்டா பார்த்தியா, நான் சொன்னேன் பார்த்தியா, அவள் என் பேத்தி, நம்மளெல்லாம் விட்டெல்லாம் போக மாட்டா. காவேரி வாமா, இது உன் வீடு, நீ ஏன் தயக்கமாக நிற்கிற, வா உள்ளே வா உள்ளே வா நம்ம பாட்டி வந்து சொல்லுவாங்க. விஜய் வந்து நேற்று உன்னை எவ்வளோலாம் கூப்பிட்டான், நீ வரல பார்த்தியா, எனக்கு உன் மேலே ரொம்ப கோவம். விஜயை உன்னை விட புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லை காவேரி. அவன் நேற்றுலேருந்து சாப்பிடாத மெத்த மேலேயே இருக்கிறான், போ மேலே போனும் போது காவேரி ஐயோ கடவுளே, என் மனசு எதுவுமே மாறி இங்கே நின்றுடாத மாதிரி என் குடும்பமே வெளியே இருக்குது, நான் எப்படியாவது இங்கேருந்து போயிடணும், என் மனசை கல்லாக்குங்கன்னு காவேரி வந்து காடு கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க. சரி ஏன் நீ போக மாட்டியா, இது உன் வீடு உன் புருஷன், நீயும் அவனும் சண்டை போட்டுப்பீங்க, நாளைக்கு ஒன்றா சேர்ந்துப்பீங்க, ஏன் அதை பெருசாக நினைக்கிற காவேரி? சரி நீ இங்கேயே இரு, நான் மேலே தான் இருக்கிறான் விஜய், அவன் நேற்றுலேருந்து ஒரு காஃபி கூட சாப்பிடல தெரியுமா, எத்தனை காஃபி சாப்பிடுவான் நீ கொடுத்தா.